வணக்கம் நண்பர்களே. வெங்காயத்துல கலர் வர்றதுக்கு நிறைய செக்மெண்டேஷன் நம்ம பிளான் பண்றோம். நியூட்ரியன்ஸ் நம்ம ஸ்ட்ராங்கா கொடுக்குறோம், டானிக் நம்ம ஸ்ட்ராங்கா கொடுக்குறோம். ரீசன்ட் டேஸ்ல பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கிளைமேட் மெயின்டைன் பண்ணாதனால நம்ம கொடுத்த நிறைய இடங்கள்ல வந்து தொண்ணூறு பர்சன்ட் தான் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்தது. கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இன்னும் வரதுக்கான பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. ஸோ ரீசெண்டா பார்த்தோம் அப்படின்னா ஒரு நியூட்ரியன்ட்டை வச்சு வெங்காயத்தோட கலர் என்ரிச் பண்றதுக்கு என்ன மாதிரி கான்செப்ட் அப்படிங்கிறத நானும் நம்மளோட நியூட்ரியன்ஸ் சக்தியும் சேர்ந்து பேசிட்டு இருந்தோம். அப்பதான் பார்த்தோம் அப்படின்னா நாங்க ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்யூஷன் அப்படிங்கிறது நாங்க கொடுத்து லாஸ்ட் ரெண்டு மூணு பேட்சா வந்து ரிசல்ட்டை பார்த்தோம். அதுதான் வந்து இந்த காப்பர் இடிடிஏ. பர்டிகுலரா வந்து காப்பர் அப்படிங்கிறது வெங்காயத்துல எந்த மாதிரி ரோல் பிளே பண்ணுது, பர்டிகுலர் கலர் பிக்மெண்டேஷனுக்கு என்ன மாதிரி ரோல் பிளே பண்ணுது, ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்கணும், எந்த டைம்ல கொடுக்கணும் அப்படின்னு பத்தின வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்கணும், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome பரதேஸ்வர், welcome to YouTube விவசாய சேனல். சின்ன வெங்காயம் சாகுபடி அப்படிங்கிற தமிழ்நாட்டில் பரவாயில்ல எல்லா மாவட்டங்களையும் அங்கங்க மேற்கத்திய மாவட்டங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ண நிறைய விவசாயிகள் சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ண விவசாயத்தான் இருக்கீங்க. கலர் வர்றதுக்கு நிறைய டைப்ல நம்ம வந்து முதல்ல டபுள் கலர்னாக்கு தனி உருவாக்கி கொடுக்க சொன்னோம். சேம்ஸ்ல பார்த்தீங்கன்னா calcium plus J K forty one Biogold இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னோம். அந்த வரிசையில பார்த்தோம் அப்படின்னா அறுவடைக்கு ஒரு இருபது நாள் இருபத்தி நாள் இருக்கும் பொழுது நீங்க இந்த காப்பர் இடிடி இருக்குல்ல, ட்ரேடு காப் காப்பர் அப்படிங்கிற பேர்ல ட்ரேடு காப் நிறுவனத்துல வரும். சேம்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா காப்பர் இடிடி அப்படின்னு மார்க்கெட் நிறைய நம்ம காப்பர் இடிடி வச்சிருக்கோம். இந்த காப்பர் இடிடியை பார்த்தோம்னா ஏக்கராவுக்கு இரநூத்தம்பது கிராம் வந்து சாயில் ட்ரென்ச்சிங்கா கொடுக்கறது மூலமாக புடுங்கிறதுக்கு ஒரு பாஞ்சு நாள் இருக்கு கொடுக்கும் பொழுது அழுகல் மெயினா வந்து காப்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆகச்சிறந்த பூஞ்சன கொல்லியா ஒர்க் பண்ணும். சாயில் லெவலில் இருக்கக்கூடிய வேர் சார்ந்த பூஞ்சனங்களை கண்ட்ரோல் பண்றதுல காப்பர் முக்கியமான ரோல் பிளே பண்ணுது. சேம் செல்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஹீட்டை கொடுக்கறதுனால வந்து நல்ல பிக்மெண்டேஷன் கலரை ஊத்துறதுக்கும் காரத்தன்மை அதிகப்படுத்துறதுக்கும் காய் நல்லா கல்லு மாதிரி வர்றதுக்கும் நிறைய இடங்கள்ல வந்து காப்பர் உதவுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றத்துக்கு கிடையாது. ஸோ நிறைய இடங்கள்ல நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் அப்படிங்கிறது இன்டெரக்டா தாவரத்தோட மகசூலுக்கும் தாவரத்தோட வளர்ச்சி மரங்களுக்கும் காரணமா அமையுது. இந்த வகையில தான் வந்து இந்த காப்பர் இடிடி அப்படிங்கிறது ஏக்கராவுக்கு கால் கிலோவை அறுவடைக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது நாள் அந்த டைம்ல நீங்க கொடுத்துட்டீங்க. ஒரு தொண்ணூறு எழுபது நாள் டு எண்பது நாள் பயிரா இருந்தாலும் சரி, இல்ல ஐம்பது நாள் பயிரா இருந்தாலும் சரி, முப்பது டு முப்பத்தி நாலு இந்த டைம்ல ஒரு கால் கிலோ ஏக்கராக்கு நீங்க ட்ரென்ச்சிங்ல கொடுக்கறது மூலமாக நல்ல வெயிட்டான நல்ல கலரான காய்கள் உருவாகிறத உறுதி பண்ண முடியுது. ஸோ இதை வந்து பர்டிகுலரா வந்து மேற்கத்திய மாவட்டங்கள் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வெங்காய விவசாயிகள் நீங்க தாராளமா இது நீங்க ட்ரை பண்ணுங்க. இதனால இன்னமும் நல்ல இன்ட்ரெஸ்டான நல்ல கலர் கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த மார்க்கெட்டு கிடையாது.